சென்னை kelambakkam பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் ஏழாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டு உள்ளது. தகவல் அறிந்து சென்ற சிறுச்சேரி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை kelambakkam பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் ஏழாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டு உள்ளது. இது குறித்தான கூடுதல் தகவலோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சக்திவேல். வணக்கம் சக்திவேல், தகவல்களை பகிரலாம்.
நிச்சயமாக வணக்கம் யூனிதா. சென்னை அடுத்த kelambakkam பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதி உள்ளது. இதில் ஏழாவது மாடியில் திடீரென தீ விபத்தானது ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அப்பகுதியில் உள்ள மக்கள் வந்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த சிறுசேரி தீயணைப்பு வீரர்கள் அந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த பகுதியில் தீ விபத்து ஏற்பட்ட உடனேயே விண்ணை மூட்டும் அளவிற்கு கரும்புகையானது எழுந்து உள்ளதால் அப்பகுதியில் உள்ள மக்களையும் அப்புறப்படுத்தும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்ச்சி இது சம்பவமாக தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இனிதா.
தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.